பஞ்சபூதத்தை நிப்பாட்ட முடியுமா? நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி இவைகள் சேர்ந்த இந்த மாதிரி நிறைய பெயர்கள் மாற்றம் செய்த பிறகு அவங்க புகழடைஞ்சிருக்காங்க. ஆக நட்சத்திர பேர் நேம் வைப்ரேஷன் சொல்லுவாங்க, பெயர்களுடைய அதிர்வுகள் தன்மை. அப்போ பெயர் மாற்றம் பண்ணும்போது அவன், அதனால் ஜோதிடம் உண்மை, ஆனால் சரியான நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட கணக்கு யாருக்கும் தெரியவில்லை. எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த பூமியிலே மடிகிறாய். ஆனால் எதுவுமே சம்பந்தப்பட்டாத கோயிலை நீ கணக்கெடுக்கிறாய். பூமி மேலே எந்த ஒரு கட்டடம் இருந்தாலும் வாஸ்து வேலை செய்யும். அது கோயிலாக இருக்கட்டும். சென்னை டு பெங்களூர் பண்ணி விபத்துக்கள் குறைவான நிலையில் இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு விபத்து. ஆனால் சென்னை டு ஒரு கிராமத்திலேயே மேற்கு பக்கமும் தெற்கு பக்கம் ஏரி, குளம், ஆறு இருந்தால் அங்கே ஆண்கள் தங்க மாட்டார்கள். வள்ளுவர் கோட்டை உருவாக்கும் போது உங்கள் பதவி போச்சு. மறுபடியும் நீங்கள் பதவியில் வென்ற பண்ணி பதவி பிரமாணம் எடுத்தீங்க, மறுபடியும் பதவி போச்சு. சிட்டிக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு, சொல்லக்கூடாது. அந்த கோயில் நடக்கிறதுலாம் இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், விடுபட்ட திருமணம் நடக்கும்.
Shakthi Online TV நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்குது வாஸ்து பகவானுக்கே உருவம் கொடுத்த RT Bhagavathi Raj sir தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு வாஸ்து பத்தி நம்ம பல விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்
சார், முதல்ல இந்த வாஸ்து அப்படின்னா என்ன சார்? ஏன்னா இந்த காலகட்டத்துல வாஸ்து பத்தி நம்பிக்கை வந்து பல பேருக்கும் போயிடுச்சு.
சார். ஆமாம்
எப்படி சார் நம்புறது அதை?
சார், வாஸ்துக்கு வந்து இப்போ 10-15 வருடமாக அது மாதிரி நம்பிக்கை மக்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல வந்து ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை ஜாஸ்தி இருந்தது. கொஞ்ச காலமாக ராசி கற்கள் மேலே வந்தது. கொஞ்ச காலத்தில் வந்து பெயர் மாற்றத்தில் வந்தது. ஆனால் வாஸ்துங்கிறது வந்து உங்களுக்கு மன்னர் காலத்திலேருந்து இருக்குது. இடப்பட்ட காலத்தில் அது மறையப்பட்டது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, கிராமங்களில் வந்து மனையடி கணக்கு அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்து அதை வந்து கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் சரியான வெற்றி அடையவில்லை. இப்போ நாங்கள் வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை அதனுடைய சக்தியை மையமாக கொண்டு வந்து ஒரு கட்டடத்தை வடிவமைத்து கொடுத்தால் சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஆதாரபூர்வமான உண்மை. ஆனால் இதற்கு வந்து சிலபஸ் கிடையாது, அனுபவம் தான். அனுபவமே எங்களுக்கு பெரிய. நான் 30 வருட காலமாக இந்த வாஸ்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய நூல்கள் எழுதியிருக்கேன். என்னால் நிறைய தமிழ்நாட்டில் அத்தனை ஆலோசகர்கள் உருவாகி என்னுடைய நூல்கள் வாயிலாக ஆலோசகர்கள் உருவாகியிருக்கார்கள். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் செய்து கொடுப்பது அத்தனை பேருக்கும் எனக்கு வந்து ரிசல்ட் வந்துடுது. நல்லா இருக்குது, என் குழந்தைக்கு உடம்பு சரியாக போச்சு, என் பையன் நல்லா படிக்கிறான், எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்து போச்சு, இது மாதிரி திருமணம் முக்கியமாகி போச்சு, இந்த மாதிரி பல செய்திகள் வரும்போது எனக்கு இன்னும் ஊக்கச்சக்தி ஆகி போகுது. இந்த வாஸ்து மேலே அவ்வளோ அபார நம்பிக்கை எனக்கு உண்டு.
அப்ப இந்த வாஸ்து அப்படின்றது நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி, சக்சஸ்ஃபுல்.
ஆமாம், ஆராய்ச்சியில் வந்தது. இது நிரூபிக்கப்பட்டது பஞ்சபூதங்களுடைய கலவை. இது பஞ்சபூதத்தை நிப்பாட்ட முடியுமா?
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி இவைகள் சேர்ந்த ஒரு அதிர்வுகள் தன்மையை உருவாகி நம்மளை உலா வந்துக்கிட்டு இருக்கு. அந்த உலா வரக்கூடிய சக்தியை வந்து நாங்கள் அணை கட்டி எந்த பக்கம் ஓப்பன் வைக்கணும், எந்த பக்கம் மூடணும், எந்த பக்கம் திறவுகோல் வைக்கணும், எங்கே சூரியன் ஒளி வரணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி வடிவம் அமைத்து கொடுப்பது தான் வாஸ்து. திராசுக்கு ஒரு பக்கம் வெயிட்டு ஏறி இறங்கக்கூடாது, சரிசமமாக இருக்கணும். சில இல்லங்கள் சில கட்டடங்கள் ஒரு சைடில் வெயிட் ஆகி போகும், சிலது வெயிட் இல்லாமல் போகும். அப்போ அங்கே மாறுபட்ட தன்மை உருவாகுது. இதுதான் வாஸ்து. ஒரு குறிப்பிட்ட இடத்துலையோ கட்டடங்களையோ எது வேணால் நம்ம மாற்றம் செய்த பிறகு அந்த மாற்றத்தின் அடிப்படையில் வந்து அங்கே பயன்பாட்டில் உள்ள மக்களுக்கு நன்மை பயக்கிறது வாஸ்து. இதில் வந்து ஒளி மறைவு கிடையாது, மாய மந்திரம் கிடையாது, பரிகாரம் கிடையாது.
சரி, இப்ப ஜோதிடம் பெருசா இல்லைன்னா வாஸ்து பெருசா?
சார், ஒரு காலகட்டத்தில் ஜோதிடத்தை நம்பியிருந்தாங்க. ஒரு ஜோதிடத்தில் வந்து பிறந்த நேரத்தை வச்சு நட்சத்திரம் வச்சு பெயர் வச்சாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த அறிவுபூர்வமான எண்ணங்கள் அப்போ இருந்தபோது ஒரு நட்சத்திரத்துக்கு காலை வைக்கணும், கீழே வைக்கணும், ஊழ வைக்கணும்னாங்க. இப்போ பிரபலியமான மக்கள் வந்து அந்த நட்சத்திர பேர் இல்லாதவங்க ரொம்ப பேர் அமோக பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? இளையராஜா, எம்ஜி ராமச்சந்திரன், சிவாஜி கணேசன், பாரதி ராஜா, பாக்கி ராஜா, பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் மாற்றம் செய்த பிறகு அவங்க புகழடைஞ்சிருக்காங்க. ஆக நட்சத்திர பேர் பயன் தரவில்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் அது பயன்பாட்டில் இருந்தது. ஜோதிடர்கள் இந்த மாதிரி பேர், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பேர் வைக்கணும் சொல்லி. ஆக இது ஒரு நேம் வைப்ரேஷன் சொல்லுவாங்க, பெயருடைய அதிர்வுகள் தன்மை. அப்போ பெயர் மாற்றம் பண்ணும்போது அவன் ஒரு சிறப்பான நிலைக்கு உருவாகி பப்ளிக்கிட்ட ஒரு சிறப்பு நிலையை பேர் வாங்குறாங்க. அதனால் ஜோதிடம் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் உண்மைதான். கோள்கள் மையப்படுத்தி 27 நட்சத்திரத்தை வச்சு அந்த கணக்கு கொண்டு வந்து உண்மைதான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாருக்குமே ஜோதிடம் சரியாக கற்கவில்லை, கற்றவர்கள் இல்லை. ஒரே ஜாதகத்தை 10 பேர்கிட்ட காட்டுங்க, 10 பேர் 10 விதமான பலன்கள் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எப்படி ஜோசியத்தை நம்புவீங்க? சரியான அந்த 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 நாலேஜ் இல்லாமல் போயிடுச்சு சார். ஒரு காலகட்டத்தில் 2 ரூபாய்க்கு ஜோசியம் பார்த்தவங்க சொன்னது அப்படியே நடந்திருக்கு. இன்னைக்கு 2000 ரூபாய் கொடுத்தா சொல்கிற ஜோசியம் பலிக்கவில்லை. மக்களுக்கு அப்படியே குழப்பமாகி போகுது. அந்த ஜோசியர் அந்த பரிகாரம் ஜோசியர், இந்த ஜோசியர் பண்ண இந்த பரிகாரம் சொல்றது, இப்படியே மாற்றம் மாற்றம் பண்ணி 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 இவன் பைத்தியக்காரன் ஆகிறான் ஜோசியம் பார்க்க போனவன். அதனால் ஜோதிடம் உண்மை, ஆனால் சரியான நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட கணக்கு யாருக்கும் தெரியவில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 100 ஜோதிடர் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் 100 பேர் 100 விதமான ஆலோசனைகள் கூறுகிறார்கள். அந்த ஆலோசனைப்படி பரிகாரங்கள் செய்தால் நடக்கவில்லை. ஆனால் இவங்கள் விளம்பரம் செய்யும் போது நாங்கள் உண்மையை சொல்கிறோம், எங்கள் பரிகாரங்கள் வேலை செய்யுது அப்படின்னு ஒன்ஸ் நீங்கள் போய் பரிகாரம் பண்ண அவனோட பணம் கட்டின பிறகு ஜோதிடத்தை, அந்த ஜோதிடத்துக்கு சொன்ன வகைப்படி நீ பரிகாரம் பண்ண பிறகு அந்த பரிகாரம் முடிஞ்ச பிறகு அவன் சொன்ன நன்மை நடந்ததுதான் யார்கிட்ட கேட்டிருக்காங்களே? இந்த ஜோசியரை போய் திருப்பி கேட்கீங்களா?
நடக்கவில்லை என்றால் கேட்குறீங்களா? இல்லை அந்த ஜோதிடர் தான் கேட்குறாரா, பரிகாரம் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு நான் சொன்னது நடந்ததா இல்லையான்னு? யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் கணக்கு தான் அது. அது வந்து உங்களுக்கு கோள்களின் கணக்கு, வான சாஸ்திரத்தின் கணக்கு. இது வந்து பஞ்ச வாஸ்து என்பது பஞ்சபூதங்கள், 5 எலிமெண்ட்ஸ், நீர், நெருப்பு, காற்று, இவைகளை வைத்துக்கொண்டு இந்த வாஸ்து நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். அவங்க கோள்களை வச்சு கணக்கு எடுக்கிறாங்க. ஸோ உண்மைதான், ஆனால் சொல்லக்கூடிய திறமை படைத்தவர்கள் குறைவு.
இப்போ என்னோட நேரம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா என்னோட வீட்டோட வாஸ்து சரியில்லை அப்படின்னா அது என்னை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
உங்களை வந்து அந்த வாஸ்துடைய என்ன பாதிப்பான நிலையில் இருக்கோ அந்த பாதிப்பை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். உங்கள் நேரம் வேலை செய்யாது. நேரத்தை எதை வச்சு கணக்கு எடுக்கிறீங்க?
கிரகநிலையை வச்சு
எதை வச்சு கணக்கு எடுக்கிறீங்க அது சொல்லுங்க முதல்ல.
நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது
அதுதான் சார், அது எந்த கணக்கில் வருது?
எனக்கு புரியல.
நவக்கோள்களின் அடிப்படையில் உங்கள் கணக்கு எடுக்கிறீங்க. சூரியன், சந்திரன், கேது, ராகு, செவ்வாய், புதன் எந்தெந்த கட்டத்தில் எங்கெங்கே உட்காந்துருக்காரு, உங்களுக்கு இந்த கட்டத்தில் உட்காந்து ஒரு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லுவார். அந்த ஜோசியர் போய் சுக்கிர திசை வருது, உனக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லுவார். அது வந்து கோள்களின் அடிப்படையில் வைக்கக்கூடிய கணக்கு. அந்த கோள்கள் எங்கே இருக்குது? பல கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது கோள்கள். சூரியன் எங்கே இருக்காரு?
அவரும் அதே மாதிரி
சந்திரன் எங்கே இருக்காரு? நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது? 27 நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது சொல்லுங்க? வான மண்டலத்தில் இருக்குது. அந்த வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய நவ கோள்களை கணக்கு வச்சு இங்கே நீ கணக்கு எடுக்கிற. ஆனால் நீ வாழக்கூடிய இடம் எது? பூமி. இது ஒரு கோள் தான், செவ்வாய் கோள். எது?
செவ்வாய்
9 கோள்கள் இது நிர்ணயிக்கப்பட்ட கோள் செவ்வாய் கோள். இந்த செவ்வாய் கோள் பூமியிலே நீ பிறந்து இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த பூமியிலே மடிகிறாய். ஆனால் எதுவுமே சம்பந்தப்பட்டாத கோள்களை நீ கணக்கெடுக்கிறாய். இந்த பூமாதேவி, இந்த பூமி தேவி உள்ள கணக்கு தான் நம்ம மையப்படுத்தி, ஏன்னா இதில் தான் நம்மளுடைய சகல வாழ்க்கையும் அடங்கி போச்சு சார். சகல பொருள்கள், சகல எல்லா பொருளும் இந்த பூமியில தான் கிடைக்குது. எந்த பொருள் கிடைக்கவில்லை சொல்லுங்க? கிடைக்காத பொருள்னு சொல்லுங்க. நீர் கிடைக்குது, நெருப்பு கிடைக்குது, தாவரம் கிடைக்குது, கனிகள் கிடைக்குது, தங்கம் கிடைக்குது, வெள்ளி கிடைக்குது, இரும்பு கிடைக்குது, வீடு கட்டுறதுக்கு கல் கிடைக்குது. என்ன கிடைக்கல உங்களுக்கு இந்த பூமியில சொல்லுங்க? ஏதாவது இல்லைன்னு சொல்லுங்க பாப்பா. கிடைக்காத பொருள் என்ன இருக்குது?
எதுவுமே கிடையாது.
பிறக்குது இங்கே. உன்னுடைய மரணம் எங்கே சம்பிக்குது? அந்த மரணத்தை எங்கே? பூமியில தான் புதைக்கிறான். முடிஞ்சு போச்சு கதை. இங்கேயே பிறக்கிற, இங்கேயே வாழ்கிற, இங்கேயே நீயே மரணம் அடைகிற. ஆக இந்த கணக்கு தான் உங்களுக்கு வேலை செய்யும். இது அனுபவமான சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த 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 இது உங்களுக்கு புரியும்.
இப்போ வாஸ்துப்படி ஒரு வீட்டை எப்படி கட்டணும், அதாவது பொருள் சேர்றதுக்காக ஒரு வீட்டை எப்படி கட்டணும்?
பொருள் சேர்ந்து சார், முதல்ல இடத்துடைய தன்மையை பார்க்கணும் சார். தெருவுடைய தன்மை, பூமியோட தன்மை, பக்கத்தில் ஆறு இருக்குதா, மலை இருக்குதா, தெருவு எப்படி கோணலாக போகுதா, நேராக போகுதா, பூமி சரிசமமாக இருக்குதா, அந்த பூமியில் தண்ணி நீரோட்டம் கிடைக்குதா, இதை வைத்துக்கொண்டு இதுக்கு மேல் வாஸ்து முறைப்படி வீடு கட்டினா செல்வ செழிப்போட அவனுடைய திறமைக்கு தகுந்த வாழ்க்கை அமையும். ஒரு வீடை வாஸ்துப்படி கட்டிட்டு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஜனாதிபதி ஆகணும்னு ஆசைப்படாது. அவனுடைய திறமை, அவனுடைய கல்வி அறிவு, அதுக்கு தகுந்த வாழ்க்கை நல்ல சிறப்பாக அமையும் வாஸ்து முறைப்படி செய்தால். ஆனால் இடத்துடைய தன்மையை வச்சு தான் வாஸ்து பார்க்க முடியும்.
அப்போ அது இருக்கக்கூடிய லொகேஷன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம், ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, அந்த ஆஃபீஸ் போகும்போது உங்களுக்கு சீட்டிங் வந்து ஆஃபீஸுக்குள்ளே கொடுவாங்களா, வெளியே உட்கார வைக்கிறாங்களா? வெளியே உட்காந்தா என்ன ஆகும்? ஒரே மேனேஜரை எம்டியை பார்க்க போகிறீங்க, வெளியே உட்காந்து வெயிட் பண்ணுறது எப்படி இருக்கும், எம்டிக்கு நேருக்கு நேரம் உட்காந்து பேசுறது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அந்த இடத்துடைய தன்மையை வச்சு தான் வாஸ்து வந்து நம்ம நிர்ணயிக்க முடியும்.
இப்போ வாஸ்து தவறி ஒரு வீட்டை கட்டிட்டாங்க, இப்போ அதற்கான பரிகாரங்கள், பூஜைகள்.
ஆஹா, பரிகாரம் வேலை செய்யாது சார். நான் கொடுக்கறதை வந்து இயற்கையோட கணக்கு வச்சு தானே வாஸ்து பார்க்குறேன். இயற்கைகிட்ட போய் என்ன பண்ணுவீங்க? மழை வந்தால் மழையை நிப்பாட்ட முடியுமா? வெயில் அடிச்சா வெயில் நிப்பாட்ட முடியுமா? சொல்லுங்க கொஞ்சம். நான் வாஸ்துங்கிறது இயற்கையோட கணக்கு சார். இயற்கையை தடுக்க முடியுமா? அந்த வாஸ்து சரியில்லைன்னா அவன் அங்கே அவதிப்படணும், நோயால் அடிபடணும், விபத்து வரணும், குடும்பத்தில் குழப்பம் வரும், பிரிவு வரும், ஹஸ்பண்ட் டைவர்ஸ் வரும். வாஸ்து முறையற்ற வீட்டில் நீ என்னென்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிப்ப. அதே முறையில் வாஸ்து படி இல்லங்களோ கட்டடங்களோ அமைந்தால் அங்கே வேலை செய்கிறவங்க குடியிருப்பவங்களும் சந்தோஷமாகவும் நல்ல உறவு முறைகளோட அன்பாக பழகி ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்குது இந்த வாஸ்து.
இப்போ நம்ம வீடு இருக்கக்கூடிய ஊர் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வாஸ்து இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், ஆமாங்க.
அந்த ஊருடைய வாஸ்து சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய
அந்த அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து வெளியூர் ஓடி போவான். ஆண்கள் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களே தங்க மாட்டான். அந்த அந்த ஊருடைய வரைபடத்தை பார்த்தா சொல்லிடலாம். அந்த அந்த பொதுவாகவே ஒரு ஊரின் ஒரு கிராமத்திலேயே மேற்கு பக்கமும் தெற்கு பக்கம் ஏரி குளம் ஆறு இருந்தால் அங்கே ஆண்கள் தங்க மாட்டார்கள். நீங்கள் இப்போ இங்கே வேணா பாருங்கள், ஒரு ஊர் இருக்குன்னு வைங்க, அந்த ஊரில் அந்த பகுதியிலேருந்து தெற்கு பக்கம் அல்லது மேற்கு பக்கம் குளம் ஏரி இருந்தால் அங்கே ஆண்கள் தங்க மாட்டாங்க. வெளியூரில் போய் வருமானத்துக்கு தொழிலுக்கு வெளியே வந்துடுவான். என்னைக்கா ஒரு நாளைக்கு ஊரில் போய் விசேஷத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு கோயில் கொடைக்கு போயிட்டு வந்துடுவான். இது வந்து சவுத்து பக்கம் நிறைய இருக்குது. தூத்துக்குடி, நாகர்கோவில் இந்த பக்கம் போனீங்கன்னா அங்கே பூரா இருக்கிறவங்க அத்தனை பேரும் இங்கே சென்னையில் வந்து வேலை செய்கிறாங்க. ஒரு கோயில் கொடைக்கு போகிறாங்க, சாமி கும்பிட போகிறாங்க, போய் 2 நாள் தங்கிட்டு ஓடி வந்துடுவாங்க. பெண்கள் தனியாக இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கதையில் பார்க்கும்போது கேரளாவில் பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் குறைவானது. ஆண்கள்லாம் வெளிநாட்டில் வேலை செய்வாங்க. அந்த அந்த தன்மை உள்ளது கேரளாவுக்கு அந்த மாதிரி இருக்குது. கேரளா பெண்கள்லாம் தனியாக தான் இருப்பாங்க சார். ஆண்கள் பூரா வெளிநாடு, துபாய், அமெரிக்கா எல்லா இடத்துலையும் வேலை செய்வாங்க. ஒரு 2 வருடம் ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை அவங்க குடும்பத்தை போய் பார்க்க வருவாங்க. அப்போ ஆண்கள் தங்காத நிலை. ஆனால் அந்த ஊரில் இருந்தானா செல்லா காசு. யாரு அந்த ஆண்களுக்கு இருந்தா செல்லா காசு. வெளியே போனோன்னா அவன் சிறப்பு நிலை அடையும், வருமானம் வரும், குடும்பத்தை காப்பாற்றலாம். இதில் எல்லா சில ஊர்களில் இருக்குது இந்த மாதிரி. நீங்கள் அனுபவத்தில் பார்த்தா தான் பார்க்க முடியும்.
இப்போ வீடுகளுக்கு மட்டும்தான் வாஸ்து அப்படின்றது, ஆனா கோயில்களுக்கெல்லாம்
எல்லா சார், பூமி மேலே எந்த ஒரு கட்டடம் இருந்தாலும் வாஸ்து வேலை செய்யும். அது கோயிலாக இருக்கட்டும், அதாவது பாராளுமன்றம் கட்டடமாக இருக்கட்டும், சட்டசபை கட்டடமாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய வளாகமாக இருக்கட்டும், கல்லூரி பயிலும் கல்வி கூடங்களாக இருக்கட்டும், திருக்கோயில்களாக இருக்கட்டும், அத்தனையும் இந்த பூமிக்கு மேல்பரப்பில் தான் அமையப்பட்ட கட்டடங்கள். அந்த கட்டடம் எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த ஒரு வாஸ்துடைய ஆக்டிவிட்டிஸ் கிடைக்கும். அங்கே வாழக்கூடிய மனிதனுக்கு நல்லது கெட்டது பிரித்து கொடுக்கும். ஆனால் அந்த காலத்தில் கோயில் கட்ட ஆகம விதிப்படி இதெல்லாம் பார்த்து தான் கோயில் கட்டியிருக்காங்க. ராஜராஜ சோழன் அந்த காலத்து சிதம்பரம் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், அதெல்லாம் அந்த கணக்கு பார்த்து அந்த உள் ஞானத்தோடு தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போ கட்டுறதெல்லாம் அந்த மாதிரி இடங்களை வரையறுத்து நம்ம கட்டினோம்னா நல்லாயிருக்கும். நான் நிறைய கோயில்கள் பண்ணியிருக்கேன். வெளியூர்களெல்லாம் கிராம தேவதைகள், அம்மன் கோயில், தென் சீரடின்னு திருச்சியில் ஒரு கோயில் இருக்குது, கேள்விப்பட்டீங்கன்னு தெரியல. சாதாரண நிலையில் 2 ஏக்கரில் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி 18 ஏக்கரில் வந்து அந்த சீரடி கோயிலை ஓவரல் பண்ணுங்க. அந்த கோயில் நான் தான் பண்ணி கொடுத்தேன். விழுப்புரத்தில் வண்டிமேடுங்கிற பகுதி, ராகவேந்திர கோயில் விருத்தியற்ற நிலையில் இருந்தது. நான் போய் சில மாற்றங்கள் பண்ணி கொடுத்த பிறகு இன்றைக்கி ஓஹோன்னு அந்த கோயில் ஓடுது, ராகவேந்திர கோயில். இந்த மாதிரி நிறைய கோயில்கள், கிராம கோயில்களை நீ வந்து பார்ப்பாங்க. அந்த இடத்து தன்மையை பார்த்து தான் வாஸ்து பார்க்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் ப்ளஸ் பண்ணணும் அந்த கோயிலில். சில இடங்களில் வந்து கத்தி வச்ச சாமி, ஆடு கோழி வெட்டணும் கோயிலில். சில இடங்களில் வந்து அது இல்லாத நிலையில் உருவாக்கணும். அந்த பூமியோட அமைப்பு வச்சு தான் அங்கே அமையுது. சில இடங்கள் தவறான இடத்துல வந்து பலி கொடுக்குற கோயிலாக இருக்கும். நீங்கள் சில இடங்களை போகும்போது விபத்துகள் நடக்கும். என்னுடைய நூலில் எழுதியிருக்கேன் விபத்து பகுதியில். இங்கேருந்து திருச்சியில் போகும்போது அநேக இடங்களில் வந்து விபத்துகள் நடக்கும். இப்போ எல்லாம் சென்டர் கார்டு போட்டதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதே வந்து சென்னை டு பெங்களூர் பண்ணி விபத்துக்கள் குறைவான நிலையில் இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு விபத்து. ஆனால் Chennai to Madurai, Chennai to Kanchipuram, Kanyakumari, Chennai to Thoothukudi போகும்போது அடிக்கடி விபத்துகள் நடக்கும். அது சாலையோட விரிவு, சென்னையில் வந்து சாலை எப்படி விரிஞ்சு போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே விபத்துகள் வரும். ரெண்டாவது, சாலை ஓரங்களில் குளம், ஏரி, மலைகள் இந்த மாதிரி இருந்தால் விபத்துகள் அங்கே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி இடத்த போய் நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்ன இடத்த பார்த்தீங்கன்னா அதை வந்து சாலை வாஸ்துன்னு எழுதியிருக்கிறேன். இதில் அனைத்தும் எழுதியிருக்கிறேன். ஒரு ஹைவே ரூட்டில் போகும்போது பட்டுன்னு ஒரு செகண்டில் அடிச்சிடும், ஆக்சிடென்ட் ஆயிரும். அப்போ அங்கே போனீங்கன்னா ஒரு மலை இருக்கும். இந்த இடது பக்கமாக வலது பக்கம் ஒரு மலை ஹில்ஸ் இருக்கும். அதோடைய வைப்ரேஷன் விபத்து நடக்கக்கூடிய நிலையை உருவாக்கி தருது. எல்லாத்துக்கும் உண்டு சார் வாஸ்து வந்து எல்லாத்துக்கும். நீங்கள்
இயற்கையான சூழல்ல வந்து விபத்துகள் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக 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 ஆகும். அதுக்கு தான் சில பேர் கோயில் கட்டுவான், பிள்ளையார் கோயில் கட்டுவான், ஒரு முனீஸ்வரர் கோயில் கட்டுவான். விபத்துகள் நடக்கிறது இல்லை, அது கொஞ்சம் குறையும்.
அது என்ன ஆகும்னா, அந்த கட்டுற அந்த கோயில் உருவாக்குறவங்கள நிர்வாகியை பாதிக்கும். அந்த இடத்த நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளும் பாதிக்கும். அந்த மாதிரி கோயில் கட்டுறவங்க அந்த வச்சு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிர்வாகத்தை பண்ணக்கூடிய அந்த அறங்காவலரோ அறங்காவலர் தலைவரோ அவங்கள வந்து ஃபேமிலியை பாதிக்கும்.
மலையோரம் ஆத்தோரம் அந்த மாதிரிலாம் கட்டும்போது
அது நிறைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த கோயில் வடிவத்தை பார்த்து நம்ம சொல்ல முடியாது, இடத்த பார்த்து சொல்ல முடியும். காமனாக நடக்கக்கூடிய காரியங்களை நம்ம சொல்கிறோம். அவ்வளவுதான்.
ஒரு ஊருடைய பொது கோயில்கள் அப்படின்னு இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த கோயில்கள்ல வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னா வந்து அது எந்த மாதிரியான பாதிப்பு?
ஆமாம் சார், அதை மாற்றம் பண்ணோம்னா கண்டிப்பாக வேலை செய்யும் சார். என்னுடைய அனுபவத்தில் நிறைய கோயில்கள் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். எனக்கு நல்ல ரிசல்ட் வருது. எனக்கு இது மேலே ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. சரியில்லாத இடத்த கூட வாஸ்துப்படி நீ முறையாக பண்ணீங்கன்னா பண்ணலாம். இப்போ என்னுடைய இடமே சரியில்லாத வாஸ்து தான். வாஸ்துக்காரங்களை இதை ஒத்துக்க மாட்டாங்க. வாஸ்து பார்க்குறவங்க இந்த பக்கம் தெருக்குத்து, இந்த பக்கம் ஆறு, ரெண்டுமே மைனஸு. இதுலேயே என்னுடைய வாஸ்து வந்து நான் உள் புகுத்தி சிறப்பு நிலையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப வெளியூர்ல இருந்து இங்க வராங்க இல்லையா, அவங்க வாடகை வீட்டுல தங்குறாங்க.
ஆமாம்,
வாடகை வீட்டுடைய வாஸ்து சரியில்லை அப்படின்னா அது அவங்கள பாதிக்கும்.
வேறு பாதிக்கும் சார். வாடகை வீடு சொந்த வீடு யார் எழுதி கொடுத்தது உங்களுக்கு? பூமாதேவிக்கு சொந்தம் சார், அத்தனை சொத்துக்களும். எது
பூமாதேவியோட
யாருக்கு சொத்து? இயற்கையோட கணக்குக்கு சொந்தம். ஒரு வெள்ளம் அடிக்கும் போது வாடகை வீடு விட்டுட்டு வெள்ளம் வருதா? இல்லை மழை பெய்யும் போது வாடகை விட்டுட்டு மழை பெய்யுதா? ஒரு நெருப்பு வைக்கும்போது ஒரு வாடகை வீடு விட்டுட்டு நெருப்பு பிடிக்குதா? கிடையாது இல்லை. அதனுடைய அமைப்பு வச்சு தான் நம்ம வந்து அதை வந்து அந்த வீட்டுடைய வாஸ்து முறைப்படி வாடகை வீடு இருந்தாலும் சில வீட்டுக்கு போகும்போது ஓஹோன்னு நல்ல பெரிய ஆளாயிருவான், கார் வாங்குவான், குழந்தை குட்டி கல்யாணம் ஆகும், திரும்ப வந்து வெளிநாட்டுக்கு போவான். சில வீட்டுக்கு போகும்போது கடன்காரன் ஆயிடுவான், ரோட்டில் பிச்சை எடுப்பான், குடிகாரன் ஆயிடுவான், ஆக்சிடென்ட் ஆயிரும். சில வீட்டுக்குள்ள வாடகை வீட்டில் தான். அது என் புக்கில் எழுதிக்க, வாடகை வீட்டில் வாஸ்துன்னு. சில இல்லங்கள் இயற்கையாக அமைஞ்சு போகும் வாஸ்து. அந்த வீட்டில் போய் குடியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு தமிழ்நாடு சட்டசபை வளாகத்தை ஐயா கலைஞர் அவர்கள் உருவாக்கும் போது நான் சொன்னேன், அந்த சட்டசபை அமைந்த இடம் சரியில்லை, அதனுடைய தெருக்குத்து முனையில் இருக்குது, அதனால் தயவுசெய்து மாற்று முறைகள் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். அவர் நம்பிக்கை இல்லை என்று சொல்லிவிட்டார். ஜெர்மன் ஆர்கிடெக்ட்னு வடிவமைச்சு கொடுத்து நான் மாற்ற முடியாதுன்னாரு. நான் இரண்டு மூணு தடவை கடிதம் மூலமும் நேரடியாகவும் சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி அமைப்பு சரியில்லை, நீங்கள் உருவாக்கிய வள்ளுவர் கோட்டம் தவறான வடிவத்தில் இருக்குது, நீ அந்த வடிவத்து சட்டசபை அந்த வள்ளுவர் கோட்டம் உருவாக்கும் போது உங்கள் பதவி போச்சு, மறுபடியும் நீங்கள் பதவியில் வென்ற பண்ணி பதவி பிரமாணம் எடுத்தீங்க, மறுபடியும் பதவி போச்சு. அதனால் வாஸ்து வந்து சிலருக்கு ஸ்லோவாக செய்யும், ஆனால் செஞ்சு செஞ்சு தான் ஆகும், விட்டு வைக்காத யாரையும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர் கவர்னராகட்டும் யாராக இருக்கட்டும், இந்த மாதிரி இன்றைக்கி பாராளுமன்றம் கூட தவறான வடிவத்தில் தான் இருக்குது. அந்த தவறான வடிவத்தால் இந்தியா ஃபுல்லாக வெள்ளப்பெருக்கு, உயிர் சேதம், விபத்துக்கள், நில அதிர்வுகள் இதெல்லாம் நடக்கும். ரெண்டாவது, இந்தியாவுடைய வாஸ்துப்படி கணவனற்றவங்கள் மனைவி இல்லாதவங்க தான் ஆட்சி பண்ணணும்.
இந்தியா பிரதமர் கணவன் இல்லாதவருங்க, இல்லை துணைவி இல்லாதவங்க, வாழ்க்கை துணை இல்லாதவங்க தான் ஆட்சி பண்ணணும். நீங்கள் கணக்கு எடுத்து பாருங்க, நேரு காலத்து இந்திரா காலத்துலேருந்து எல்லா இடத்துலையும் நான் கணக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி மோடிக்கு ஒய்ஃப் கிடையாது, வாஜ்பாய்க்கு யாரும் கிடையாது. அவங்க தான் பண்ணணும். அதே மாதிரி பாகிஸ்தான்னு சொல்லலாம். அந்த பாகிஸ்தான் அங்கே இருக்க பிரதமர் யார் பதவி வைத்தாலும் அவனுக்கு தலைக்கு கத்தி வந்துடும். அந்த நாட்டுடைய வாஸ்து.
அப்போ தென்மேற்கு பகுதியில நதி ஓடுறதுனால மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அங்கே நிர்வாகம் பண்ணக்கூடிய தலைவர் இருக்காது, பப்ளிக்கு நல்ல உள்ளங்களும் நல்ல உணர்வுகள் நல்ல எண்ணங்கள் உருவாகாதுங்கிறான். இது எண்ணங்களை உருவாக்குறது, மனத நிலையை உருவாக்கி தர்றது தான் வாஸ்து. அதே மாதிரி நமக்கு வடமேற்கு, இந்தியாவுக்கு வடமேற்கு பாகிஸ்தான் எப்பயுமே அது பக்கத்தில் நதியும் ஓடுது. அந்த நதி பக்கத்தில் இருக்கிறனால நமக்கு எப்போ பாரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். யார் பாகிஸ்தானில் என்றைக்கும் பிரச்சனை இருக்கும். உலகத்தில் இந்தியாவில் எதிர்காலத்தில் வந்து சீனா இந்தியா தான் வல்லரசு நாடாகும் சார். ஏற்கனவே நூலில் எழுதியிருக்கு சார், போட்டியில் இருக்கும் சார். சீனா ஆர் இந்தியா உலக வல்லரசு. இன்றைக்கி எல்லாம் அமெரிக்காலாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய வல்லரசு. ரஷ்யாலாம் என்னாச்சு? ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தது, அதை நம்பி எத்தனை நாடுகள் இருந்தது. இன்றைக்கி அதனுடைய நிலைமை பரிதாபத்துக்குள்ள நிலைமையை போச்சு. ஆனால் இந்தியாவும் சீனாவும் தான் வல்லரசு நாடாக உருவாகும். இது எழுதிக்கிங்க, என் நோட்லேயே எழுதி வச்சிருக்கேன் நான்.
ஒரு நாட்டுடைய வரலாறையே கணிக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய வாஸ்துவா?
கணிக்கிற அளவுக்கு இயற்கை தான் சார் உருவாக்குது உங்களுக்கு. இது மாய மந்திரம் கிடையாது சார், கடவுள் சக்தி கொடுக்கல சார், இயற்கை உருவாக்குது. நல்ல உணவுகள் சாப்பிட்டா என்ன ஆகும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உணவு மாற்று உணவு கலப்பு உணவு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நோய் வருதா இல்லையா? அந்த மாதிரி தான் இது. இந்த வாஸ்துக்கு வந்து அவ்வளோ எஃபெக்ட் இருக்கு.
இப்ப இந்த போர்லாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களால கணிக்க முடியுமா?
ஆமாம், அந்த ஏரியா பார்த்து தான் கணிக்க முடியும் எந்த இடத்துல நடக்கும். சில விபத்துக்கள் எந்த இடத்துல விபத்துக்கள் வருதுன்னு சொல்லலாம் சார் வாஸ்துபடி. வாஸ்து பகவான் அப்படின்னு பெயர், தூங்குறாரு, எந்திரிக்கிறாரு, தாம்பூலம் தரிக்கிறாருன்னு அவர் எப்படி இருப்பாருன்னு யாருக்கும் நிர்ணயிக்க முடியல. நான் தான் உருவம் கொடுத்து ஃபஸ்ட்டு சங்கராமாரன் சங்கராச்சாரியர் அவர் பெரியவர்களும் வாங்கியிருக்காரு, இல்லை என் படம் வாங்கியிருக்காங்க. பெரிய பெரிய ஆள் இந்த வீட்டில் இந்த படத்தை வச்சாலே சில திருப்பங்கள் கிடைக்குது. ஆனால் முழுமையான திருப்பங்கள் வாஸ்துப்படி நீ மாற்றம் செய்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். இந்த படத்தால் உங்களுக்கு சில பேருக்கு இது இயற்கையோட தத்துவம் சார்.
இதோட தத்துவம் என்ன சார்?
இயற்கை என்ன இருக்குது? பூமி உருண்டை, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே பஞ்சபூதங்களுடைய தத்துவம். அது இயற்கையை வணங்குற மாதிரி இருக்கு. அந்த இயற்கையில் எப்படி படுத்திருக்காரு அந்த பூமி உருண்டை போட்டு இதை வந்து நான் உருவாக்கி விட்டேன். வடகிழக்கு தலை வச்சு தென்மேற்கில் காலை வச்சு நித்திரையில் இருக்காரு. ஒரு தெய்வம், ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு உருவம் வேணுமா இல்லையா? அது இது வரைக்கும் யாரும் படைக்கப்படவில்லை. அடியன் படைத்தேன். அந்த நல்ல காரியத்தை எனக்கு இறைவன் கொடுத்தான். நான் செய்து இன்னைக்கு இந்த படங்கள் பல இல்லங்களையும் எங்கே பார்த்தாலும் இந்த படம் இருக்குது. ஸ்ரீலங்கா போனாலும் இருக்குது, எல்லா நாட்டிலும் இந்த படம் இருக்குது. வச்சா ஒரு மாற்று முறை தெரியுதுங்கிறாங்க. அது அவங்க நம்பிக்கை. நான் உருவாக்கி விட்டது தான் என்னுடைய கணக்கு. அதனால் சிலதெல்லாம் அந்த அந்த ஒரு வாஸ்து பார்க்கறோடைய எண்ணங்கள், இந்த வாஸ்து பகவான் படம் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் நல்லா இருந்தால் அங்கே வேலை செய்யும் சார்.
எண்ணங்கள் சரியில்லைன்னு வேலை செய்யாது. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா, என்னை பார்க்க வந்தீங்கன்னா, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் கொடுக்கணும், எவ்வளோ கன்சல்ட் ஃபீஸ் பண்ணணும், இந்த எண்ணங்கள் பண்ணக்கூடாது. இவருக்கு எப்படி நல்லது செய்யலாம், இவருக்கு எப்படி எஸ்கேப் பண்ணலாம், இவருக்கு நல்லது செய்யறதுக்கு இவருக்கு வழி வகுத்து கொடுக்கணும், அந்த எண்ணத்தை பூத்தி தான் நீங்கள் வாஸ்து பார்க்கணும். கன்சல்டிங் 5000 வேணும், 3000 வேணும் போட்டு காசு ஆசைப்பட்டோம்னா அது வேலை செய்யாது. பணம் கொடுக்குறியோ இல்லையோ, உன்னுடைய கலையை நீ கொலை பண்ணாத. கலையை சீரும் சிறப்புமாக செஞ்சீங்கன்னா உன் எண்ணத்தை பாய்ச்சினாலே அது வேலை செய்யும். எண்ணத்தை வச்சு தான் வாழ்க்கை. சந்திக்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. செயல்பாடு, எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், நம்ம உணர்வுகள் நல்லா இருந்தாலே நமக்கு நல்ல வழிவகுத்து கொண்டு போகும். இறைவனை வணங்கினாலும் சரி, யாரை வணங்கினாலும் சரி, ஒரு நண்பனை பார்த்தாலும் சரி, நம்ம எண்ணங்கள் நல்லா விதைக்கணும். எண்ணங்களை வச்சு நமக்கு நல்லது நடக்கும். பொதுவாகவே எண்ணங்கள் போல் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அந்த வாஸ்து வந்து நிறைய பேருக்கு மாற்றங்கள் கொடுத்துருக்கு. நாட்டுக்கு வாஸ்து கொடுக்குது. ரஷ்யா அழியறதுக்கு காரணம் இருக்குது, அமெரிக்கா அழியறதுக்கு காரணம் இருக்குது. ஒரு காலத்தில் நல்லா இருக்கும்போது படிப்படியாக ஒரு வீடு சொல்லுவோம், இந்த குடும்பம் ஓஹோன்னு இருந்த குடும்பம் இன்றைக்கி அட்ரஸ் இல்லாமல் இருக்கு. கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
ஆமா,
என்ன காரணம்? அந்த மாதிரி ஒரு ஓஹோன்னு ஒரு காலத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் நம்ம நம்பி இருந்தோம். சாப்பாடு பவுடர் வாங்கி சாப்பிட்டோம். என்னுடைய ஸ்கூல் லைஃப்லாம் ரஷ்யா பவுடரு காமராஜர் காலத்தில் கொடுத்தாங்க. அப்போ அவங்க நம்ம கொடுத்தாங்க. இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி போச்சு. அந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் உருவாகி இன்றைக்கி கீழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சில இல்லங்களையும் பார்த்து சொல்லலாம். அதனால் வந்து வடிவத்தை வச்சு நம்ம அமைச்சு கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையை அது வாஸ்து நிர்ணயித்து கொடுக்குது, நல்லது செய்யுது. கெட்ட வாஸ்து இருந்தால் கெட்டது செய்யும். முறையான வாஸ்து முறையான வாழ்க்கை தரும். திருமண மண்டபங்களுக்கு வாஸ்து இருக்குது, கல்வி கூடங்களுக்கும் வாஸ்து உண்டு.
இப்போ நீங்க கல்யாணம் சொன்னீங்க இல்லையா, அந்த திருமண மண்டபத்தோட வாஸ்துன்னு சொல்லி,
திருமண மண்டபத்தை வச்சு வாஸ்து வச்சு நம்ம சொல்லலாம். திருமணத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அங்கே திருமணம் நின்று போக கண்டிஷன் உண்டு. திருமணம் முடிஞ்ச உடனே சண்டை போட்டு போகிற காரணமும் உண்டு. திருமணம் முடிஞ்ச ஒரு குழந்தைகள் இல்லாத காரணமும் உண்டு. திருமணம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆகிறதும் உண்டு. சில திருமண மண்டபத்துடைய ராசி, நீங்கள் ஒவ்வொரு மண்டபத்தில் நடக்கக்கூடிய திருமணங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணி பார்த்து சிந்திச்சாதான் இது தெரியும். இதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு ஆராய்ச்சியில் வந்து வந்த கணக்கு. அந்த அமைப்பு சரியில்லை என்றால் விடுபட்ட நிலை வாழ்க்கை, பிரிவான வாழ்க்கை, குழந்தை இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம்
அப்ப அந்த நபரோட வீட்டு வாஸ்து வந்து இதுக்கு வேலை செய்யாதா?
வேலை செய்யாது. நிர்ணயம் இப்போ ரெண்டு இரு மனமும் ஒரு மனமும் ஆகுது இல்லை. திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது சார், ஃபிக்ஸடு. ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு முதல் கையெழுத்து எங்கே போடுறீங்க? எங்கே போடுறீங்க? திருமணத்தில் பல ஆயிரம் பேர் முன்னாடி தான் தாலி கட்டுறீங்க. அப்போ அங்கே என்ன நடக்குதோ அந்த மண்டபம் வடிவத்தை வச்சு அந்த திருமணத்துக்கு குழந்தைகளை வச்சு சொல்லலாம். ஊனமுள்ள குழந்தைகள் பிறக்கும் அந்த மண்டபத்தில். சில மண்டபங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில கோயில், சென்னையில் கோயில் இருக்குது, சிட்டிக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, சொல்லக்கூடாது. அந்த கோயில் நடக்கிறதுலாம் இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், விடுபட்ட திருமணம் தான் நடக்கும் கோயில்லையே.
கோயில்லேவா?
ஆனால் நூற்றுக்கணக்கான திருமணங்கள் நடக்குது சென்னையில் இருக்குது. ஆனால் அந்த பயிர் நான் சொல்லக்கூடாது.
இப்போ நம்ம பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ரூமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
அந்த ஒரே ரூமுக்கும் வாஸ்து உண்டா? நம்ம வைக்கக்கூடிய பொருட்களோட இடம்
நிறையா ஒரு லாரி ஃபுல்லாக அடுக்கக்கூடாது, ரூமு ஃபுல்லாக அடுக்கினீங்கன்னா ஒரே ரூமில் அந்த இடத்துக்கு எங்கே அடுப்பு, ஒரு சின்ன ஸ்டவ்வு, ஒரு சின்ன ஜன்னல், ஒரு வாசல், முடிஞ்சு போச்சு. 10 ரூபா இருக்குது, பசிக்குது உங்களுக்கு, அந்த 10 ரூபாய்க்குள்ள ஹோட்டலுக்கு போகிறீங்களா இல்லையா? 100 ரூபா 500 ரூபா இருக்குது, பசிக்குது, 500 ரூபா ஹோட்டலுக்கு போகிறீங்களா இல்லையா? கையிருப்பு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹோட்டலில் நிர்ணயிக்கிறீங்க, அவ்வளோதான். எல்லா இடத்துக்கும் உண்டு சார். தெரு வாஸ்து உண்டு, நாட்டுக்கு வாஸ்து உண்டு, வில்லேஜ் வர வாஸ்து உண்டு. மலைகள், சில மலைகள் இருக்கிற இடத்துல சமூக விரோதிகள் இருப்பாங்க. ஒரு பகுதியில் ஓஹோன்னு வாழ்ந்துவான். சில பகுதியில் வந்து சுடுகாடு இருக்கும். அந்த டி நகர், அது ஒரு நான் என் புக்கில் எழுதிருக்கேன், புரசவாக்கம். அதன் அருகில் தென்மேற்கு பகுதியில் சுடுகாடு இருந்துச்சுன்னா அந்த தென்மேற்கில் வடகிழக்குல பகுதியில் செல்வந்தர்கள் வாழும் இடம். அதேமாதிரி டி நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சுடுகாடு, அதுக்கப்புறம் சுடுகாடு, அது வடகிழக்கு பகுதியில் ஓஹோன் டெய்லி பணம் பல கோடி ரூபா ரொட்டேஷன். டி நகர், ரங்கநாத் ஸ்ட்ரீட்டு, இதெல்லாம் அந்த வாஸ்துப்படி அமைஞ்சு போச்சு சார். இதுக்கு ஆராய்ச்சி பண்ணால் உங்களுக்கு உண்மை புரியும். இந்த மாதிரி வேறு வேறு பகுதியில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சித்தா மருந்து மாதிரி வேலை செய்யுது சார். அது ஏமாத்தாது. வாஸ்து சொல்லக்கூடியவன் தப்பாக சொல்லலாம், கணக்கு தெரியாமல் சொல்லலாம். கணக்கு தெரிஞ்சவனுக்கு அதை உண்மைன்னு புரியும், அவ்வளோதான்.
நன்றி சார், மக்களுக்கு பயனுள்ள பல தகவல்கள் கொடுத்தீங்க.
ரொம்ப நல்லது. எல்லாரும் வாஸ்துவை முறையான ஆள்கிட்ட போய் பயன்படுத்தி முறையான வாழ்க்கை நலமாக வாழ வேண்டும்னு அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றியுடன் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.